வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. என்னை என்றென்றும் வாழ வைத்து கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி. என் மன நிம்மதிக்கும் என் சந்தோஷத்திற்கும் என் குடும்ப குழந்தைகளுக்கும் காப்பாற்றும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் ஆண்டவருக்கு நன்றி. இனி ஒரு அழகான நகைக்கதையை பேசுவோம், கடையை பற்றி. இன்றைக்கி நான் போட்டிருக்கிறது இந்த நெக்லஸுங்க. இது வந்து ஒயிட் கோல்டில் சின்ன பொடியாக சவுத் ஆஃப்ரிக்கன் டைமண்ட் வச்சது. ஆக்சுவலாக இதை காமிக்கிறதுக்கு எனக்கு இந்த ஸ்டாண்டு போட்டால் செட் ஆகலை, அதனால தான் இப்படி அப்படி தடுமாறிட்டுருக்கேன். South African South African diamonds இருக்குல்ல, அது ரொம்ப பொடிசாக இருக்கும். பொடிசாக இருந்து கூடவே அந்த ஒயிட் கோல்டை வச்சு சின்ன டைமண்ட் சுற்றியும் ஒயிட், அதோட மேட்சிங் பேங்கிள், இதோட ஒட்டியானம் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இதோட ஒட்டியானம். பின்னாடி வந்து ஊக்கு மாதிரி இருக்கும், சைட்லேயும் போட்டுக்கலாம், இதுவும் போட்டுக்கலாம். வழக்கம் போல் இரவல் என் சின்ன பொண்ணுது. இவ்வளோ பெரிய நகையெல்லாம் நான் போடுறதில்லை. இப்போது என் கதையை எடுத்துப்போம். சென்னையில் வந்து வெங்கட் நாராயண் ரோட்டில் அம்மா அப்பா சேர்ந்து ஒரு இடம் வாடகைக்கு எடுத்தாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி ஆந்திராலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணோம் ஹாஸ்டலுக்காக. பிட் நோட்டீஸ் அடிச்சுப்போம். காலையில் அப்பாவுக்கு மருந்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு அம்மாவும் நானும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன். பக்கத்தில் இருக்கிற டி நகர் ஹை ஸ்கூலில் டென்த் அண்ட் லெவன்த் அண்ட் ஏதோ படித்தேன் நான். Remember I don't remember, tenth and eleventh ரெண்டு வருஷம் படித்தேன் அந்த ஸ்கூல். ரொம்ப அருமையான கவர்மெண்ட் ஸ்கூலு, ஆனால் ரொம்ப அருமையான ஸ்கூல், ரொம்ப நல்ல டீச்சர். அங்கே நிறைய தமிழ் ஆசிரியர், மேத்ஸ் டீச்சர் இவங்கெல்லாம் என்ன ரொம்ப அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. தமிழ் ஆசிரியர் என்ன எல்லா பேச்சு போட்டிக்கும் விஷயங்களுக்கும் கூட்டிகிட்டு போவார். அந்த மேத்ஸ் டீச்சர் எனக்கு மேத்ஸே வராது, நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. ஏதோ ஒரு முப்பத்தெட்டு நாற்பது மார்க் வாங்கி பாஸ் பண்ணேன் அந்த ஃபைனல் இயரில். ஸோ அது அதுக்கப்புறம் என்னென்னா, ஈவினிங்காக இருந்தால் ஒரு நாலரை மணிக்கு அப்பாவுக்கு காஃபி கொடுத்துட்டு நானும் அம்மாவும் பிட் நோட்டீஸ், பிட் நோட்டீஸ் தெரியலையா, சின்ன சின்ன ஹேண்ட் அவுட்ஸ், அதை எடுத்துகிட்டு ஒரு ஆரோக்கியதாசன் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் இருப்பான், அவனை வர வச்சு அவன் வண்டியில் ஏறி ஒவ்வொரு வீடாக இந்த பிட் நோட்டீஸ் கொடுத்து ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம், எங்கள் ஸ்கூலில் சேருங்கன்னு சொல்லி. டி நகரில் நானும் அம்மாவும் நடக்காத வீடும் இல்லை, நடக்காத பேசாத ஆட்களும் இல்லை. புரிஞ்சுதான்? அப்படி ஒவ்வொரு வீடாக போயிட்டு, அது ஏப்ரல் மாதம் சரி வெயில், மே மாதம் அட்மிஷன் போட்டிருந்தோம். கட கட கடன்னு முதல் நாள் நூறு பேர் அட்மிஷனுக்காக க்யூவில் வந்து நின்று அட்மிஷன் வாங்கினாங்க. திடீர்னு ஆந்திராலேருந்து ஒரு கும்பல் வந்தது. ஏழு பேர், ஏழு பசங்க, ரெட்டிஸ் ஃப்ரம் இளமஞ்சிலங்கா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது ஆந்திரா. அந்த ஊர்லேருந்து வந்தாங்க. வந்து அவங்க ஏழு பேரையும் அட்மிஷன்லாம் போட்டுட்டு அவங்க போனாங்க. மனசு மத்தாப்பாக சிரித்தது, சந்தோஷமாக இருந்தோம். அந்த மாதிரி அந்த ஸ்கூலை மெதுவாக ஆரம்பித்தோம். அந்த இருக்கிற காசை வச்சு அப்போ கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் போட்டார். பின்னாடி ஒரு டைனிங் ஹால், ஒரு கிச்சன் எல்லாம் போட்டோம். போட்டுட்டு திரும்பியும் நாங்கள் கண்டினியூ பண்ணோம். மோர் அட்வர்டைஸ்மெண்ட் ஆந்திராவில். அப்புறம் வந்து தினம் போகிறது, தினம் இது ஒரு வாக்கிங் மாதிரியும் இருக்கும், ஒரு அம்மா கூட கூட இருக்கிற டைமும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க என் கதை இன்னைக்கு. அடுத்தது நாளைக்கு பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தின் அருகில் செல்ல செல்ல அது என்ன ஆகிடும்னா, மனது ஒரு தனிமைப்படும். பிரபஞ்சமும் நாம் ஒன்று என்பதை நாம் உணர்ந்து விடுவோம். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அது ரெண்டாவது. அடுத்தது என்னென்ன, நம்ம வாழ்க்கையில் சில பேர் இல்லாமல் இருக்க முடியாது, அவங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது. அவங்க வந்து என்ன தப்பாக நம்ம திட்டினாலும் பேசினாலும் அவங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி போயிட்டுருப்போம். அந்த மாதிரி உறவுகள்லாம் பிரபஞ்சம் நம்மிடமிருந்து, it's called toxic relationship, அது நம்மளை விட்டு எடுத்துரும். நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் அவங்களுக்கு இடமே இல்லாமல் அது பண்ணிடும். அவங்களுடைய சுயரூபம் நமக்கு எப்படியாவது ஒரு வடிவில் காமிச்சிடும். ஏன்னா எனக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. என்னை பற்றி தவறான பேசுனது என் காதிலே விழுந்துருச்சு. அதாவது ஒருத்தருக்கு நான் ஃபோன் பண்ணேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் அந்த நபர். ஃபோன் பண்ணிவிட்டு ஃபோனை நான் கட் பண்ணிட்டேன். அவங்க கட் பண்ணல போல் இருக்கு. திரும்பி நான் ஃபோன் எடுக்க போகும்போது என்னை பற்றி அவ்வளோ திட்டினாங்க, என் காதில் விழுந்துருச்சு. அப்போ தான் புரிஞ்சுது எனக்கு அவங்க என்னை பற்றி இப்படியெல்லாம் நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி ரொம்ப உயிர் தோழி, உயிர் தோழி நாங்கள் பண்ணாத அக்கறமே கிடையாது. வெளியில் போவோம், நடுறது ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், ஊருக்கு கிளம்பி போவோம், காசிக்கு போவோம், ராமேஸ்வரம். அந்த தோழி ஒரு பெரிய தகராறு பண்ணி ஏதோ ஒரு சின்ன சில்லியான விஷயத்துக்கு என் வாழ்க்கையை விட்டு அவளும் விலகினால். கடைசியில் பார்த்தா அவளும் என்னை புரளி பேசுகிறாள். ஸோ இதெல்லாம் பிரபஞ்சம் நமக்கு நன்மை செய்கிறது அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். நாம் வந்து நினச்சிட்ருப்போம் இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சு முடியும். இன்றைக்கி கார்த்தால நான் அஃபர்மேஷன் ஒன்று எழுதினேன். மூணு விஷயங்கள் அஃபர்மேஷன் எழுதிட்டே இருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டே இன்றைக்கி ஆரம்பிக்கும் போது அஃபர்மேஷன் எழுதினோடனே கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்குள்ளே எனக்கு என் அஃபர்மேஷனுக்கு ஒன்று நிறைவேறி விட்டது. ரொம்ப பர்சனலாக என்னால் சொல்ல முடியாது, ஒன்று நிறைவேறி விட்டது. நல்லதான், கெடுதலை யாருக்கும் நினைக்கவே மாட்டேன். என்னால் கெடுதல் நினைக்கவே முடியவே முடியாது.
அதான் அது நடந்தேறியது. அந்த மாதிரி தான் நமக்கு எதாவது வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை கேட்டுகிட்டே இருக்க இருக்க அது என்ன பண்ணுன்னா அதுக்குள்ள ஆயத்தம் எல்லா விஷயங்களையும் நமக்கு கொண்டு வந்து தரும். எல்லா விஷயங்களும் நமக்கு கொண்டு வந்து தரும். அது அதுக்குள்ள முயற்சிகள்லாம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு இன்டென்ஷன் வேணும். என்ன இன்டென்ஷன் வேணும்? எனக்கு இது செய்யணும், இது முடிக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் வேணும். அந்த இன்டென்ஷன் வரும்போது அந்த செய்யறதுக்கு இந்த பணம் வேணும், அதை செய்யறதுக்கு இந்த பொண்ணு வேணும், என் பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நாம் நினச்சா இன்டென்ஷன் என்ன தேவையோ அந்த தேவையினால் உண்டாகும் சந்தோஷம், அந்த உணர்வை கொண்டு வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடந்து முடிச்சிடும். அது நம்மை நோக்கி ஓடி வரும். ஒரே ஒரு விஷயம் மறக்காதீங்க, பிரபஞ்சம் உங்களுடன் ஏ இருக்கிறது. நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ எல்லாமே பிரபஞ்சத்து சம்மந்தப்பட்டு தான் அது. நீ வருத்தமாக இருக்கேன்னா அதுவும் வருத்தமாக இருக்கும். ஏன்னா அதுதான் அந்த வருத்தத்தை கொடுக்கு. நீ வருத்தமாக தான் இருக்க டிசைட் பண்ணேன்னா அது வருத்தமாக இருக்கும். நீ சந்தோஷமாக இருக்கேன்னா சந்தோஷமாக இருக்கும். உன்னை சுற்றி இருக்கிற மரம், செடி, காற்று எல்லாவற்றிலையும் வியாபித்திருப்பது தான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தை நீங்கள் உணருங்க. Breathe in and breathe out. அப்படியே மூச்சு வாங்கி எல்லாம் வல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி, எல்லாம் வல்ல பிர அப்படி மூச்சு விடுங்க. என்னிடம் உள்ள அத்தனை எதிர்மறை எண்ணங்களும் போய்விட்டது அப்படின்னு சொல்லி மூச்சை வெளியில் விடுங்க. நாளை இப்படி துவங்கணும். எப்படி துவங்கணும்? நன்றி சொல்லி, இன்றைக்கி கார்த்தால நான் நல்லபடியாக எழுந்து உட்கார்ந்ததே உனக்கு நன்றி பிரபஞ்சமே, நன்றி சாமி, எதுவாக இருந்தாலும் நன்றி சொல்லி எழுந்துருங்க. இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம் இவை என்றும் அனைத்தும் என்னை என்று நல்லபடி கொண்டு செல்லும் என்று வணங்குங்கள். எழுந்த உடனே தரையை காலில் வச்சோடனே இந்த நாள் இனிதாக நடக்கின்றது, நடக்கிறது, நடக்கும். நடக்கும்னே சொல்லாதீங்க, அது தப்பு. இந்த நாள் இனிதாக நடக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி பிரபஞ்சத்தை விஷுவலைஸ் பண்ணுங்களேன். உங்களுக்கு பிரபஞ்சம் எப்படி இருக்குது? எனக்கு பிரபஞ்சம் வந்து எப்போவுமே அழகான வானவெளி, ஒரு நீலம், மேலே நடுவில் ஒரு ஆரஞ்சு, அப்புறம் ஒரு சிகப்பு, அப்படி தான் எனக்கு பிரபஞ்சம் தோணும். எனக்கு அதில் வந்து பிரணவ மந்திரம் ஓம் அப்படின்னு வரா மாதிரி விஷுவலைஸ் பண்ணிப்பேன். ஓம் அப்படின்னு எவ்வளோ நேரம் இழுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இழுத்துருவேன். எனக்கு மூச்சு பிடிக்க முடியாது அதில். ஓகே, இழுத்துருவேன். இழுத்துட்டு இந்த பிரபஞ்சத்தை அப்படியே பார்த்துட்டு இதுதான் சொல்லுவேன், எனக்கு எப்போவுமே இது நடக்கும். நான் இதை சொ சிவனை பார்த்து சொல்ல, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா அப்படின்னு சொல்லி அப்படி வேண்டுவேன்.
அப்படி வேண்டின உடனே எனக்கு அப்புறம் என்னெல்லாம் வேணுமோ அதை கேட்டுடுவேன். புரிஞ்சுதுங்களா? அதை கேட்டு முடிஞ்ச உடனே மிக்க நன்றி, கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவேன். என்னால் சந்தோஷமாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது, அன்பான பீ மக்கள் என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், எனக்கு எந்தவித குறையும் இல்லை. இதை மாத்திரம் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சில கேள்விகள் என்னை யூடியூப்பில் கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயத்துக்கு ஐம்பத்தஞ்சு தரம் நீங்கள் எழுதணும். டைமிங் வந்து உங்களால் முடியுமானா நாலரை மணி, ஆனால் கண்டிப்பாக அஞ்சு மணிக்கு எழுந்து செய்யறது நல்லது. மூஞ்சி கழுவி பல் தேய்ச்சிட்டு காலை கடன் முடிச்சுட்டு ஒரு சின்ன அகல், குளிக்க வேண்டாம், ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் இதை எழுத ஆரம்பிங்க. நான் இப்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பரீட்சையில் தேறி வேலை கிடைத்து விட்டது. என் மகன் இப்போது திருமணமாகி நல்லபடியாக இருக்கின்றான். பிரபஞ்சத்துக்கு நன்றி. எல்லாத்துக்குமே இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி சேர்த்துக்கங்க. சில டைம் நான் மறந்துடுவேன். நான் இப்போது மிக அழகான வீடை கட்டி முடித்து விட்டேன், அதில் குடிபோகிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. எனக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்ன பண்ணும் இந்த குழந்தை விஷயத்தில் மாத்திரம் ஒரு அழகான சட்டை, ஒரு பேர் ஷூ எல்லாம் வாங்கி வச்சுட்டு, முடியுமானா அநாத ஆசிரமம், சின்ன குழந்தைங்களுக்கு ஆசிரமத்துக்கு போய் மாதத்தில் ஒரு தினம் குழந்தைங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த குழந்தைகள்லாம் அன்போடு உங்கள் கண்ணால் பாருங்கள், குழந்தை பிறக்கும். உனக்கு விதித்த குழந்தை உன்னிடம் வந்து சேரும். தைரியமாக செய்யுங்க. சில பேர் என்னை ஃபோனில் பண் பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்னுடைய number nine double four double four one three seven one seven. எதுக்கு ஆறு மணிக்குலேருந்து எட்டு மணிக்குள்ளே, அதுக்கு மேலே பண்ணால் என்னால் அட்டன் பண்ண முடியாது. முன்னாடி பண்ணால் நான் வேலை செய்கிறேன். ஆனால் அது ரெண்டு விஷயமும் என்னால் பண்ண முடியாது. ஓகேங்களா? நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலான ப்ராப்ளம் பார்த்துக்கலாம். இந்த கணவர் அடிக்கிறாரு, கஷ்டப்படுத்துகிறாருன்றவங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்லேன், அப்படிப்பட்ட கணவர் உனக்கு எதுக்குமா வாணா. நான் முன்னாடியெல்லாம் இப்படி சொல்லுவேன், யாராவது என்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா என் வீட்டுக்காரர் அடிச்சானே திரும்பி அடிச்சுடு அப்படிம்பேன். நிறைய பேர் சொன்னாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இவ்வளோ வயசானவங்க, இவ்வளோ நல்லவங்க, இதெல்லாம் சொ இல்லை அடித்தா அடிக்கணும்னு எனக்கு தோணுது. நான் சொன்னது தப்பாக ரைட்டாக நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வருத்தமாக இருக்குது, ஏன் நாம் அடி வாங்கணும், தேவை கிடையாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிம்மதியாக வச்சுக்கணுன்னா நான் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் செல்வ வளத்துடன் இப்போது இருக்கின்றேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஐம்பத்தஞ்சு தரம். குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, என் குழந்தை பேரை சொல்லி ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இப்போது இருக்கின்றாள், பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படி சொல்லிடுங்க. அது எழுதிட்டே வாங்க மிகுந்த நம்பிக்கையோடு. உன் குழந்தை ஆரோக்கியமாக இருந்தால் உனக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் ஒவ்வொரு காரியம் நீங்கள் கேட்கும் போதும் அது நடந்தால் உங்களுக்கு அதனால் எப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வருது, எப்படி ஒரு உணர்வு வருதுன்னு அந்த அலைவரிசையை உண்டாக்குங்கள். இப்போ கடைசியாக பணத்துக்கான ஒரு பரிகாரம். நம்ம வாழ்க்கை வந்து இயற்கையோடு ஒன்றி போன ஒரு வாழ்க்கை. மரம், செடி, கொடி, பறவை, காற்று, மழை, வெயில், மண், வானம், இதெல்லாம் நிறைந்தது தான் நம்முடைய வாழ்க்கை. அழகான வாழ்க்கை. பூச்சி, புழு எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த செடி ஒரு இம்பார்ட்டன்ஸ். இப்போ எல்லோரும் ஃப்ளாட்டில் இருக்கோம், அதனால் நான் சின்ன சின்ன செடிகள் சொல்கிறேன். அந்த செடி சுபிட்சத்தை உண்டாக்கும், பணத்தை அள்ளித்தரும். முதல்ல நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டியது கற்றாழை, சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை தெரியுமா? அந்த சோத்து கத்தாழை சின்ன செடியாக வாங்கி அது தண்ணி வைங்க. கிச்சனில் சூரிய ஒளி படுற இடத்துல வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். நான் படித்து, நான் உணர்ந்து, நான் செய்த விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நான் இதுதான் நீங்கள் செய்யணும்னு நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கு எது பொருத்தமோ அதை செய்யுங்க. அப்புறம் மணி பிளான்ட். மணி பிளான்ட் தண்ணியில் வீட்டின் தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் வைக்கணும். வடக்கு south north north east corner அதில் வைக்கணும். அடுத்தது மூங்கில். மூங்கில் வந்து வீட்லேயும் அதே நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைக்கலாம். ஆஃபீஸ் ஏதாவது இருந்தால் ஆஃபீஸ் டேபிளில், வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிளில். ஏன்னா இதெல்லாம் லோ மெயின்டெனன்ஸ். கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பார்த்துட்டா போதும். மூங்கிலுக்கு அடிக்கடி தண்ணி மாற்றணும். வீட்டு மாடத்தில் ஒரு துளசி செடி வைங்க. துளசி, நார்மல் துளசி வச்சுட்டு அது பக்கத்தில் ஒரு தொட்டாச்செடிங்க வைங்க. துளசியும் தொட்டாச்செடியும் சேர்த்து வச்சா அந்த வீட்டில் பணம் கொட்டும். எங்கள் வீட்டில் எப்போவுமே துளசியும் தொட்டாச்செடியும் இருக்கும். Always I keep both of them. இப்போ மலர்களில் ரோஸில் பன்னீர் ரோஸ் பிங்க் கலரில் இருக்கும். அந்த ரோஸ் ஒரு சின்ன செடி வளங்க. சங்கு புஷ்பம், அப்புறம் மல்லிப்பூ, அதெல்லாம் வாசலில் வைக்கணும். அந்த வாடை வெயில் படுறது வாசல்லையோ பால்கனிலையோ வச்சுட்டிங்கன்னா அந்த வெயில் படும்போது அந்த செடி நல்லா வளரும். அதோட மனம் வீட்டுக்குள்ளே வரும். வாடா மல்லி, வாடா மல்லி கூட ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சதுன்னா இருவாட்சியோ நித்திய மல்லியோ வீட்டு வாசலில் வைங்க. ஒரு சின்ன கொடி போட்டு, இல்லாட்டி பால்கனியில் பால்கனியில் படர விடுங்க. இந்த செடியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, என்னுடைய அனுபவத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு சுபிட்சத்தை கொடுத்துருக்கு, நல் உணர்வை கொடுத்துருக்கு, லட்சுமியை வரவேற்கிறது வீட்டுக்குள். பணம் ரொம்ப முக்கியங்க, நல்லா நினைவு வச்சுக்கோங்க. பணம் மிக முக்கியம். ஆனால் பணம் மாத்திரம் முக்கியம் இல்லை. அன்பு, ஆரோக்கியம், நல்ல மனிதர்கள் எல்லாம் நமக்கு மிக முக்கியம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு மேலும் மேலும் சிறந்த வாழ்க்கையை இந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம். ஒரு சின்ன தகவல், எனக்கு வந்து டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும் அப்படின்னு ஒரு டார்கெட் நான் வச்சுருக்கேன். அதுக்கு உங்களோட உதவி தேவை. உங்களை நண்பர்கள், உறவினர் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கன்சல்டன்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் எப்பவும் அட்வைஸ் பண்ணிது, ஏன் மேடம் சொல்ல மாட்டேன்றீங்கன்னு. அதனால் இதை சொல்லிட்டேன். இனி உங்கள் பொறுப்பு.